மயிலாடுதுறை மாவட்டத்தில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம். நீதிமன்றத்தில் வழக்காடும் பணிகள் பாதிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ஒருவர் கடுமையாக அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் 2 நாள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக இன்று முதல் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உள்ளிட்ட 8 நீதிமன்றங்களில் இயங்கி வருகின்றன. இதேபோல் சீர்காழி நீதிமன்றம், தரங்கம்பாடி நீதிமன்றம் ஆகிய நீதிமன்றங்களில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ள நிலையில் இன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக வழக்காடும் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி தீர்மானம் இயற்றப்பட்டது.
ஓசூரில் வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள் சமூக விரோதியால் கடுமையாக தாக்கப்பட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர் தொடர்ச்சியாக தமிழகத்தில் தாக்கப்படுவதை தடுத்திடவும் தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்றுமாறு மாயூரம் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கோரிக்கையை ஓசூரில் வழக்கறிஞர் கண்ணன் தாக்கப்பட்டதை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றமும் இன்றும் நாளையும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது.